வர வர அக்கப்போர் தாங்க முடியலைங்க.
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
யாரை பார்த்தாலும் ஒரே மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. என்ன கேட்கறாங்க தெரியுமா? எனக்கு ஒரு லேண்டு வேணும், ஆனா ரேட்டு கம்மியா வேணும், அதுவும் வந்துட்டு தார் ரோடு ஃபேஸ் எடுக்கணும், நல்ல தண்ணி சௌகரியத்தோடையும் வேணும். இந்த மாதிரி கேட்டா எங்க போறது? இருக்குது. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ரோடு ஃபேஸ்னாலே வந்து 50 லட்ச ரூபாய்க்கு மேலதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நான் உங்களுக்கு அதுல இருந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு, ஒரு ஏக்கரோட விலை 37 லட்ச ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கிறேன். 5 ஏக்கர் 14 சென்ட்டுங்க. நல்லா ஒரு பாக்ஸ் டைப்பான சூப்பரான லேண்டு, செம்மண் லேண்ட். அது வந்துட்டு பக்கத்துல பாத்தீங்களா, நல்லா தக்காளி எல்லாம் போட்டு மிளகாய் எல்லாம் போட்டு சும்மா சூப்பரா விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த லேண்டுக்குள்ள நீங்க தக்காளி ஓட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா தள தளன்னு தளைஞ்சு வரு. மிளகா ஓட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா மொச மொசன்னு முளைச்சு வரு. அந்த மாதிரி ஒரு அருமையான லேண்டு. தென்னந்தோப்பு போட்டீங்கன்னா ஒரு சூப்பரான லேண்டு. இந்த இடத்துல போர் போட்டால் நல்லா தண்ணியாகுது. ஏன்னா இது வந்துட்டு வாய்க்கால் பாசனம் பாயிர மாதிரி ஒரு ஏரியா, பாலாறு பொருந்தலார் பாசனம் சொல்லுவாங்க. அந்த பாசனத்தோட இருக்குது பாருங்க. இந்த மடையோட கிளிப் வந்து நான் அட்டாச் பண்ணிக்கிறேன் பாத்துக்கோங்க. இந்த இடத்த மட்டும் நீங்க வாங்கி ஒரு தென்னந்தோப்பு போட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில ஒரு ஏக்கர் வந்து 37 லட்சம் ரூபாய்ங்க. ஆனா இதே லேண்டு ஒரு 5 வருஷம் கழிச்சு நீங்க கணக்கு வச்சுக்கோங்க, மினிமம் நான் சொல்ற ரேட்டு 60 லட்சம் ரூபாய்க்கு போகும். அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் ப்ராஃபிட் கெயின் பண்றது வேற எந்த பிசினஸ்லயும் பண்ண முடியுங்க. அது ரியல் எஸ்டேட்ல மட்டும்தாங்க சாத்தியம். இந்த லேண்ட் அமைச்சிருக்கக்கூடிய லொகேஷன் அலங்கியத்துக்கு தெற்க கீரனூர் நாள் ரோடுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பக்கத்துல தான் அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு இந்த லேண்ட் பிடிச்சிருக்கு, இந்த கம்மியான ரேட்டு லேண்டை நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல இருக்கிற நம்பருக்கு உடனே ஃபோன் போட்டு வாங்க, காட்டுறா. பிடிச்சிருந்தா பேசி முடிச்சிடலாம்.